S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுத்தமான ஜெர்ஸி ஜோடி வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கன்றுகளோட டீட்டெயிலை கேட்டுட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இரண்டு கன்றுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தாங்க. ஸோ இந்த கன்றுகளோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இரண்டு கன்றுகளும் ஒவ்வொன்றும் தனித்தனியே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உயரமான கன்று, கொஞ்சம் குட்டையான கன்று, அப்படி தான் ரெண்டுத்தையும் வித்தியாசம் பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு நூல் அளவு உயரத்தில் ஒரு கன்று இருக்குது, கொஞ்சம் குறைவான உயரத்தில் ஒரு கன்று இருக்குங்க. இந்த கன்றுகளோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது உயரமான கன்று ஒன்பது மாத வயதுடைய கிடாரி கன்றுங்க. இதில் தெளிவாக தெரியுது பாருங்கள். இது வந்து பார்த்தோம்னா ஒரு ஏழு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இரண்டுமே நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இதோட தாய் மாடு ஒவ்வொன்றும் அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டுமே ஒரே மாதிரியான தலையடிங்க. இதில் வந்து ஒன்று மொட்டை மாடு, இன்னொன்று வந்து கொம்பு மாடாகவே இரண்டும் விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல தரமான இரண்டு ஜெர்சி கிடாரி கன்றுகள்ங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுகளாகவே இரண்டுமே இருக்கும் அப்படின்றாரு மாட்டுக்காரரு. இந்த இரண்டு கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம். அதையும் தாண்டி இந்த கன்றுகள் இரண்டும் வேணும், நல்ல பால் வர்க்கமான கன்றாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எந்த ஏரியா கேட்டாலுமே கன்றுகளை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட நம்பர் தான். இரண்டு கன்றுகளோட நல்ல முகலட்சணமாக இருக்குங்க. ரெண்டுமே நல்ல கை கால் ஊக்கமாக நல்ல அருமையான கன்றுகளாகவே இருக்குங்க. அதே போல் குவாலிட்டி குறை கிடையாது, சுழியும் சுத்தமாக இருக்குது. இரண்டு கன்றுகளுக்கும் மடிக்கூச்செல்லாம் கிடையாது, இழுக்காது, முட்டாது, ரொம்ப தொந்தரவுலாம் கொடுக்காது. சாதுவான ஒரு கிடாரி கன்றுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் நல்ல ஜோடியான கன்றுகளாக இருக்குது. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி இரண்டு கன்றுகளை ஜோடியாகவே எடுத்துக்கலாம். ஃபைனலி இந்த கன்றுகளோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் ரூபா ஜோடி விலையாக சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபைனலி விலையும் நம்ம வந்து கொடுத்தாச்சுங்க. ஸோ உங்களுக்கு இது போல் மாடு விற்பனைக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேருந்து மைசூர், மகாராஷ்டிரா வரைக்கும் சேனல் பார்த்து மாடு எடுக்கிறாங்க. ஸோ இது போல் உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்மளையும் காண்டாக்ட் பண்ணலாம். நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கேட்டிங்கனாலும் நம்ம சேனல் நம்பர் தருவாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நன்றி.